ஸோ ஒரு பக்கம் பூகம்பம், கொள்ளை நோய், திடிர் மரணம், காட்டுத்தீ, பெரு வெள்ளம், மேக வெடிப்பு இதெல்லாம் நடந்துட்டுருக்கு. இதனுடைய உண்மையான காரணங்கள், இது எதனால நடக்குது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நமக்கு விவாத பொருளாக்கப்படுதா, நம்ம இதெல்லாம் திங்க் பண்ணுறோமா அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னுடைய பெயர் ரியாஸ். ஆனால் ஒன்று வேணால் நல்லா தெரியுதுங்க, எது வந்து பேசணுமோ அதை தவிர்த்து மீதி எல்லாமே இன்னைக்கு சமூக ஊடகங்களில் பேசிட்டு வரோம். இப்போ ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா அந்த சம்பவத்தினுடைய காரணங்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கிடைக்கிறது இல்லை. ஸோ அது வந்து டிஜிட்டல் அவங்க அது யாருடைய கண்ட்ரோல் இருக்கோ அவங்க முடிவு பண்ணாங்கன்னா அது வந்து மக்கள்கிட்ட போய் சேரும். இல்லை அப்படின்னா அது 2-3 நாளே அது வந்து முடக்கப்படும். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எலான் மஸ்க்னு சொல்லக்கூடிய அந்த சேட்டலைட்டு அவருடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது. அந்த இப்போ வந்து இன்டர்நெட்டு தான். நம்ம சேட்டலைட் நினச்சா எந்த கண்ட்ரிக்கு வேணால் நெட்டு கொடுக்க முடியும், நெட்டை வந்து எடுத்துட முடியும். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேட்டலைட் மட்டும் தான் இருக்குது அப்படின்னா சமூக ஊடகமும் அவரோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. அது இல்லாமல் இது கிரிப்டோ கரன்சின்னு சொல்லக்கூடியது அது அவர்கிட்ட கண்ட்ரோலில் தான் இருக்குது. போரிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி நிலத்துக்கடியில் வந்து புதிய தொழில்நுட்பத்து மூலியமாக ஆழமாக குழி தோண்டக்கூடிய ஒரு தொழில்நுட்பம் போரிங் அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனி வந்து அவர்கிட்ட தான் இருக்குது. இதே எலான் மஸ்க் கிட்ட தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மனித உறுப்புகளை செயற்கையாக உருவாக்கக்கூடிய தொழில்நுட்பமும் வந்து அவர்கிட்ட தான் இருக்குது. ஸோ நல்லா கவனிச்சு பாருங்க, ஒரு பக்கம் வந்து எல்லாமே போய் குவியுது. மனிதன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஒருத்தர்கிட்டயே, அது வந்து அரசாங்கம் கிடையாது, அது வந்து தனி நபர்கிட்ட ஒரு பில்லியனரோ மில்லியனரோ ஒரு பெரும் வசதி படைத்த ஒருத்தர்கிட்ட வந்து மனிதர்களுடைய அனைத்து கட்டுப்பாடும் போய் குவியுது. இதை கவனிக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல, இதை பற்றிலாம் ஊடகங்கள் பேசுதா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. நீங்கள் எலான் மஸ்க் நினச்சா ஒரு நாட்டை வந்து கட்டுப்படுத்த முடியும், ஒரு நாட்டில் இருக்கிற ஆட்சியை வந்து மாற்ற முடியும். அதான் எலான் மஸ்க் தன்னுடைய சமூக ஊடக தளத்தில் வந்து எதை ட்ரெண்டிங் ஆக்கணும்னு சொல்லி ட்ரெண்டிங் ஆக்கி ஒரு பிரச்சனையை அதிகரிக்கவும் முடியும், ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணவும் முடியும். ஸோ அந்த இப்போ எலான் மஸ்குடைய அந்த கிரிப்டோ கரன்சி மூலியமாகவே மணி டிரான்சாக்ஷன் பண்ண முடியும்.
அப்போ ஸோ மனிதன் வந்து இதுக்கெல்லாம் காரணம் வந்து நமக்கெல்லாம் கிடைக்குமா? இப்போ திடீர் மரணம் அதிகமாயிட்டிருக்கு, சூழல் கெட்டு போயிட்டுருக்கு, அடுத்தடுத்து இந்த பூகம்பம் வருது. இந்த பூகம்பம் இயற்கையாக செயற்கையாக அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அதுக்குள்ளே நம்ம உள்ளே போக முடியாது. ஸோ நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இதுக்குண்டான காரணங்கள் வந்து இனி வந்து மனிதன் கிடைக்குமா, அவன் வந்து உண்மையாக அவனுக்கு போய் சேருமா அப்படிங்கிறத வந்து பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் தான். அவங்க ஊடகங்கள் என்ன சொல்கிறாங்களோ, ஊடகங்கள் மீன் இன்க்ளூடிங் சோசியல் மீடியா, சோசியல் மீடியாவில் எது ட்ரெண்டிங் ஆகுதோ அந்த ட்ரெண்டிங்கான விஷயங்கள் மட்டும்தான் இனி வந்து மனிதன் வந்து சிந்தனைக்குள்ளே இருக்கும். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய நவீன மனிதன் தன் பக்கத்து வீட்டுக்காரங்கிட்டயோ அல்லது உறவுக்கிட்டேயோ கூட பேசுறதுக்கு தயாராக இல்லை. இதே வந்து சோசியல் மீடியாவில் வந்து பேசுறதுக்கு அவங்க ரொம்ப தயாராக இருக்கிறான். கமெண்ட் பண்ணுறதுக்கு பக்கத்து வீட்டுக்காரன் ஹாய் சொன்னால் கூட தெரியும், ஹாய் சொல்கிறதுக்கு தயக்கமாக இருக்குது, போய் நலம் விசாரிக்கிறதுக்கு தயக்கமாக இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமெண்டில் போய் நம்ம ஆர்கியூமெண்ட் பண்ணுறதுக்கு, கமெண்டில் திருப்பி திருப்பி பதில் பேசுறதுக்கு, கமெண்டில் வந்து அந்த ஒரு ரொம்ப நெகட்டிவாக பேசி ஒருத்தரை மனசு நோகடிக்கிறதுக்கு, அல்லது என்ன ஏதுனே தெரியாமல் அது கண்ணை மூடிட்டு ஆதரிக்கிறதுக்கு வேணால் மனிதன் தயாராக இருக்கிறானே தவிர, நடக்கக்கூடிய சூழலை வந்து அவன் மனிதன் புரிஞ்சுக்கிறானா, நவீன மனிதன் புரிஞ்சிருக்கிறானா அப்படிங்கிறது நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஆனால் உலகம் டெவலப் ஆயிடுச்சுங்க. சடன் டெத்லாம் வந்து நம்ம லைவ்ல பார்க்குற அளவுக்கு நல்லா டெவலப் ஆயிடுச்சு. சேட்டலைட்லாம் நம்ம வந்து விடுறோம், ஸ்பேஸுக்கெலாம் போயிட்டு தங்கிட்டு திரும்பி வராங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம், நல்லா டெவலப், எவ்வளோ முன்னேறிடுச்சு. ஆனால் அவன் வீட்டில் பாருங்கள், தாத்தா பாட்டிலாம் இருக்கிறாங்களா இல்லையான்னு தெரில. உங்களை நம்மளுடைய வீட்டில் ஒரு 80-90 வயதை கடந்தவர்கள் ஆரோக்கியமாக இருக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. 60-70 கடந்து ஆரோக்கியமாக இருக்கிறாங்களானே தெரியல. 80 கூட விடுங்க, 40-50 கடந்து ஆரோக்கியமாக இருக்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. நிறைய நாடுகளில் இந்த மக்கள் தொகை குறைப்பை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் தொகை குறைஞ்சிட்டு வருது. அந்த மக்கள் தொகை நீங்கள் இது அதிக குழந்தை பெற்றுக்கிட்டீங்க அப்படின்னா ஆஃபர்லாம் கொடுக்குறாங்க. ஒரு நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்மணி 2 குழந்தைக்கு மேலே பெற்றுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு டேக்ஸே கிடையாதாமா. ஏன்னா பிறப்பு விகிதம் வந்து குறைஞ்சிட்டு வருது. சீனாவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் குழந்தை பெற்றுக்கிறதா இருந்தால் லீவு வந்து அதிகமாக கொடுக்குறாங்க. மேரேஜ் ஆயிடுச்சுன்னா லீவ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க, நீங்கள் எப்படியாவது குழந்தை பெற்றுக்குங்க அப்படிங்கிறாங்க. ஸோ மக்கள் தொகை குறைப்பு அப்படிங்கிறது சமீப காலமாக மக்கள் வந்து உணர்ந்துட்டு வராங்க. ஆனால் இப்போ இதையும் தாண்டி இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, எல்லாம் நல்லா தான் போயிட்டுருக்கு, சடன் டெத்துங்கிறதும் வந்து நம்ம அதை ஏற்றுக்கிற மாதிரி கிடையாது. இப்போ வந்து சமூக ஊடகங்கள் செய்திகளை உடனுக்குடனே நம்ம பார்க்கறதுனால அந்த டெத்தெல்லாம் நாம் வந்து நமக்கு தெரியுது. மற்றபடி எல்லாம் இயல்பாக தான் இருக்குது, எல்லாம் கேஷுவலாக தான் போயிட்டுருக்கு. நவீன டெக்னாலஜி மூலிமா மனிதனுக்கு மிகப்பெரிய நன்மை தான் இருக்கே தவிர எந்த விதமான தீங்குகளும் இல்லை. நாகரிக மனிதன் அப்படியே உச்சத்தை போய் தொட்டுட்டு இருக்கிறான் அப்படிங்கிற பேசக்கூடிய மனிதர்களும் இருக்கிறாங்க. ஸோ ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பேரழிவு, கொள்ளைநோய், காட்டுத்தீ, மேக வெடிப்பு, பூகம்பம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் எதுவுமே இல்லை, நல்லா தான் போயிட்டுருக்கு, மனிதனுக்கு எந்த விதமான தீங்கும் இல்லை, இந்த மனிதன் நல்லா வளர்ச்சியில் இருக்கிறான், மனிதன் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறான் அப்படிங்கிற விவாதமும் வந்து போயிட்டுருக்கு. இதில் இதை ரெண்டு விதமாக போயிட்டுருக்கு. இப்போ நானும் வந்து வெளிப்படையாக பேச முடியாது. நானும் வெளிப்படையாக பேசினேன் அப்படின்னா எனக்கும் அந்த கட்டுப்பாடெல்லாம் இருக்கும். ஸோ என்னுடைய கருத்தையும் நான் வந்து சொல்ல முடியாது. ஸோ இப்போ நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, மனிதன் வந்து பார்த்தீங்கன்னா சுய சிந்தனையுடன் இருக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறது வந்து ஒரு நீங்கள் பதில் சொல்லுங்கள், கமெண்டில் வந்து பதில் சொல்லுங்கள். இந்த சோசியல் மீடியாவும் தாண்டி சக மனிதர்கள்ட்ட இணக்கமாக பேசி பழகுங்க. 30-20 வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு, இளைஞர்களுக்கு அந்த மனிதர்கள்ட்ட இணக்கமாக பேச முடியுமா அப்படிங்கிறதே எனக்கு தெரியல. அது அந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்குமா, அந்த திறன் அவங்ககிட்ட இருக்கானே எனக்கு தெரியல. ஸோ மற்றபடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உலகம் வந்து நல்லா டெக்னாலஜியில் வேறு லெவலில் போயிட்டே இருக்குது. ஸோ சடன் டெத் ஆகிறதெல்லாம் நம்ம லைவில் பார்க்குற அளவுக்கு, ஸ்பேஸுக்கு ராக்கெட் அனுப்புகிற அளவுக்குலாம் நல்லா டெக்னாலஜி வந்து டெவலப் ஆகிருக்கு. ஸோ ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இறப்புகள் அதிகமாக நடக்குது. அந்த இறப்புகளை கூட நம்ம ஸ்க்ரோலிங் பண்ணி அதை தாண்டி உடனடியாக வந்து இன்னொரு காமெடி நகைச்சுவையான செய்திகளை பார்க்குற அளவுக்கு நல்லா டெவலப் ஆகிருக்கு. அப்போ எதை பற்றிலாம் பேசணும்னு நீங்கள் சொல்கிறதா என்னை நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, சூழல் வந்து மாசடைஞ்சிட்டு வருது, காற்று வந்து கெட்டு போயிட்டுருக்கு. அதை பற்றி எந்த ஒரு ஊடகங்களோ அல்லது மனிதர்களோ கண்டுகொள்வது மாதிரி தெரியல. உதாரணத்துக்கு நான் நிறைய மனிதர்கள் என்கிட்ட வந்து சொல்கிறாங்க, நாங்கள் சிட்டியில் இருக்கிறோங்க, பெரிய பெரிய சிட்டியில் இருக்கிறோம், விடுமுறை நாட்களில் வந்து நாங்கள் கிராமங்களுக்கு போகும்போது, அந்த கிராமங்கள்னால் ரொம்ப சின்ன சின்ன கிராமங்களுக்கு போகும்போது அந்த எங்கள் உடல் தொந்தரவுகள் வந்து நல்லாயிருக்கு. இதுவே நாங்கள் சிட்டியில் வார நாட்களில் வேலை செய்யும்போது உடல் தொந்தரவு அதிகமாகிட்டு இருக்கு, அடிக்கடி மருத்துவமனை போகும் சூழ்நிலை வருது. கிராமங்களுக்கு போய் ஒரு நாளோ 2 நாளோ இருந்துட்டு திரும்பி வரப்போது உடம்பு வந்து நல்லா இருக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ அப்போ வந்து அந்த காற்று வந்து சீர்கெட்டு போயிட்டுருக்கு. அப்போ இதனுடைய காரணங்கள்லாம் விவாத பொருளாக முன்வைக்கப்படுமா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த காற்று கெட்டு போச்சுன்னா என்ன, இதில் என்ன இருக்கெல்லாம் நல்லா தான் இருக்கிறாங்க அப்படின்னா, ஸோ சடன் டெத்துக்கு அது கூட ஒரு காரணமாக இருக்கலாம்ல. ஏன்னா காற்று வந்து இரவு தூக்கத்தில் வந்து நம்ம நல்ல நல்ல ஆரோக்கியம், இயற்கையான காற்றை சுவாசிக்கும் போது நல்ல தூக்கம் வரும். உடலில் வரக்கூடிய நோய்கள் தனக்குத்தானே அது வந்து சரி செஞ்சுக்கும். நீங்கள் இதுவே வந்து பார்த்தீங்கன்னா காற்று மாசு அடைஞ்சிருக்கு அல்லது வந்து சூழலில் ஏதோ ஒரு இடையூறு இருக்குது. அந்த இடையூறு என்ன ஏதெல்லாம் வெளிப்படையாக என்னால் சொல்ல முடியாது. சூழலில் ஏதோ ஒரு இடையூறு இருக்குது அப்படின்னா உங்களுடைய அந்த வளர்ச்சிதை மாற்றம் பாதிக்கப்படும். நம்ம உடம்புல ஒரு நோய் வந்துச்சுன்னா திரும்ப அது சரியாகிறதுக்கு லேட் ஆகும். அப்போ ஒரு நோய் வந்தால் வந்தது தான். நோய் வராமல் இருக்கிற வரையும் நீங்கள் நல்லா இருக்கலாம். அந்த நோய் வந்துருச்சு அப்படின்னா அது வந்து மீண்டும் சரியாகிறதுக்கு வந்து காலதாமதம் ஏற்படலாம். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குல்ல. ஸோ திடீர் மரணம் ஏன் வருது, அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். முதியோர்கள் எண்ணிக்கை எனக்கு தெரியல. சில பேர் வந்து முதியோர்கள் எண்ணிக்கை அதிகமாகிடுச்சுங்கிறாங்க. எல்லாம் முன்ன இருந்ததை விட வந்து மருத்துவ வளர்ச்சி அதிகமாகிடுச்சு, முதியோர்கள் நம்ம நீண்ட ஆயுள் காலத்தோடு இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சில பேர் என்னங்கிறாங்க, வயதானவர்களை வயதானவர்களே இல்லை, அப்படி இருந்தாலும் ரொம்ப நோயோடு தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெம் பேங்க், விந்துக்களை சேகரிக்கக்கூடிய விளம்பரங்கள் அதிகமாக வருது. விந்து தானம் செய்கிறீங்களா, எங்கள் மருத்துவமனையில் வந்து ஸ்பெம் வந்து டொனேட் பண்ணுங்க அப்படிங்கிற விளம்பரங்கள் அதிகமாக வருது. ஸோ இந்த மாதிரி விளம்பரங்கள்லாம் இதுக்கு முன்னால் வந்துச்சா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. ஸோ எனக்கு மட்டும்தான் இந்த மாதிரிலாம் தெரியுதா, இல்லை அதாவது ஒரு சேஞ்சஸ் தெரியுது, இல்லை உங்களுக்கும் தெரியுதா அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ நான் வந்து எந்தவித நவீன வளர்ச்சிக்கோ புதிய தொழில்நுட்பத்துக்கோ எதிராகவோ என்னுடைய பார்வை எதுவும் கிடையாது. பட் அதில் நடக்கக்கூடிய தவறுகள்லேருந்து மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வரணும் அப்படிங்கிறதுக்குனால தான் இந்த காணொலி நான் வந்து வெளியிடுறேன், காணொலி நான் பேசுகிறேன். ஸோ எல்லா விஷயங்களையும் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். ஸோ அதிலிருந்து தற்காத்து கொள்ளக்கூடிய ஏதாவது வழிமுறைகள் இருக்கும். ஸோ அதை பற்றி ஒரு விழிப்புணர்வு ஒரு பேச்சு பொருளாக வரணும், ஒரு விவாத பொருளாக வரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம். ஸோ நம்ம வந்து எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பெரு நகரமயமாக்கலுக்கோ அல்லது புதிய தொழில்நுட்பத்துக்கோ எதிரி கிடையாது. நம்ம அந்த மாதிரி கண்ணோட்டம் நமக்கு கிடையாது. பட்டு உடல் நலனில் அக்கறை செலுத்தக்கூடிய மனிதர்களாக நமக்கு மாறணும் அப்படிங்கிற ஒரு சிறு அக்கறையினால தான் இந்த வீடியோ வந்து நம்ம இந்த இடத்துல பில்கேட்ஸை பற்றி சொல்லணும். பில்கேட்ஸ்லாம் ஒரு தீர்க்கதரிசி, ஒரு ஞானி. எதிர்காலத்தை கணிக்கக்கூடியதாக இருக்கட்டும், தன்னிக்கிட்ட இருக்கிற ஒரு டெக்னாலஜியை வச்சு எதிர்காலத்தில் எந்த மாதிரிலாம் மனித குலத்துக்கு கேடு வரும், அந்த கேடை நம்ம முன்னறிவு மூலம் சொல்லி மனித குலத்தை காப்பாற்றணும்னு ஒரு அக்கறையோடு இருக்கக்கூடிய அந்த பில்கேட்ஸ் வந்து நம்ம பாராட்டக்கூடிய மனிதர். ஸோ மனித குலத்துக்கே கிடைச்ச ஒரு பொக்கிஷம் அவர்.
அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் முன்னையும் சொல்லிட்டாரு, வரக்கூடிய ஆண்டுகளில் கொள்ளை நோயிலிருந்து உலகம் சீக்கிரம் மீண்டுச்சு, அடுத்து வரக்கூடிய ஆண்டுகள் வந்து இயற்கை பேரிடர் அதிகமாக இருக்கும்னு சொன்னார். அப்படியே கூகுளில் போட்டிங்கன்னா வரும். யாருக்கு தேவைப்பட்ட நானும் கேட்டீங்க அப்படின்னா அவரோட ஸ்பீச் வந்து நானும் கமெண்டில் போடுறேன். நான் கேட்டிங்கன்னா போடுறேன், கமெண்ட்லேயும் பாருங்கள். ஸோ ஒரு தீர்க்க தரிசி பாருங்கள். அதாவது இயற்கை பேரிடரை முன்கூட்டியே கணிக்கிறாரு. தன்ட்ட அந்த அளவு தொழில்நுட்பத்தை வச்சிருக்கிறாரு. அதை கணிச்சு மனிதர்கள்ட்ட சொல்லி மனிதர்களை காப்பாற்றணும்னு நினைக்கிறாரு. இதெல்லாம் வந்து நமக்கு மனிதர்களுக்கு கிடைத்த ஒரு பெரிய ஒரு பொக்கிஷமாக நாம் அவரை வந்து கருதணும். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.